வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போற ஜாதகம் மிகப்பெரிய தலைவருடைய ஜாதகம். அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். யார் அந்த தலைவர் அப்படின்னா ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஜாதக அமைப்புகளை பார்க்க போறோம். அவருடைய ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகங்கள் ஜாதகமா இருக்கா பாதகமா இருக்கான்னு பார்க்க போறோம். அவருக்கு என்ன நிலையில கிரகங்கள் இருக்கு, அரசியல் காரணங்களாக இது போடப்படவில்லை, கிரக நிலைகள் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே போடப்படுகிறது. ஐயா பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஐயாவுடைய ஜாதகம் பாத்தீங்க அப்படின்னா அவர் பிறந்தது பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மூணாவது மாசம் இருபதாம் தேதி பிறந்திருக்காரு. அவருடைய லக்னமா வந்துக்கிறது ரிஷப லக்னம், ராசியா வந்துக்கிறது கன்னி ராசி, நட்சத்திரமா வந்துக்கிறது அஸ்த நட்சத்திரம். அவர் பிறக்கக்குள்ள சந்திரன் திசை ஏழு வருஷம் ஆறு மாசம் ஒன்பது நாள் வரைக்கும் நடப்புல இருந்திருக்கு. இப்ப நடப்புல என்ன தசை நடக்குது அப்படின்னா இவருக்கு புதன் திசை. புதன் திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் நடக்குது. புதன் திசையில சுக்கிரன் புத்தி போயிட்டு இருக்கு. இவருக்கு பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே குரு, ரெண்டாம் இடத்துல கேது, அஞ்சுல சந்திரன், ஆறுல சனி, ஏழுல செவ்வாய், எட்டுல ராகு, பத்துல புதன், பதினொன்னுல சூரியன் சுக்கிரன். லக்னாதிபதி உச்சமாகி பரிவர்த்தனை ஆயிருக்கு இந்த ஜாதக பிரகாரம். இவருக்கு நடக்கக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய தசை பார்த்தீங்க அப்படின்னா புதன் திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கு. அதுல சுக்கிரன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி புத்தியும் லக்னாதிபதியினுடைய அமைப்புல லக்னாதிபதிக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் புதன் தசையில சுக்கிரன் புத்தி நடக்குது. இந்த புதன் திசை சுக்கிரன் புத்தி என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா இவருக்கு எல்லா விஷயங்கள்லையும் சாதகமாக நடக்கும். குறிப்பா ஒரு சில காலகட்டங்கள்ல கோச்சார அமைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாசத்துல இருந்து ஏழாவது மாசம் வரைக்கும் இவருக்கு கோச்சார கிரகங்கள் இவருக்கு சாதகமாக இருக்குது. இவரோட அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகங்கள் இவருக்கு சாதகமா நல்ல வலுவோட இருக்கு. லக்னாதிபதிக்கு நண்பரான தசையும் லக்னாதிபதி புத்தி நடக்கிறதுனாலையும் இவருக்கு பேர் புகழ் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவருக்கு கிரகங்கள் நல்ல வலுவான அமைப்புல நல்ல சாதகமான அமைப்புல உள்ளது.
ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஜாதகம் மிகப்பெரிய நல்ல வலுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கு லக்னாதிபதியின் புத்தி நடக்கிறதுனாலையும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்த ஒரு சில அமைப்புகளும் கோச்சார ரீதியில வரதுனால இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய நல்ல பலனை செய்ய போகுது. வணக்கம் நண்பர்களே.